Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 12. மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். தாயும் தகப்பனுமாய் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு கோடி கோடி நன்றி ஆண்டவரே. எமக்காக யுத்தம் பண்ணுவரே உமக்கு நன்றியப்பா. ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்தவரே உமக்கு நன்றியப்பா. பசிக்கு வானத்திலிருந்து அப்பத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றியப்பா. இரக்கமும் மன உருக்கமும் உடையவரே உமக்கு நன்றியப்பா. மிகுந்த மன உருக்கம் உடையவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. மன்னாவை அருளினவரே உமக்கு நன்றியப்பா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு நன்றியப்பா. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு நன்றியப்பா. என்னோட வாயை நகைப்பினால் நிரப்புவரே உமக்கு நன்றியப்பா. என் உதடுகளை கம்பீரத்தினால் நிரப்புகிறவரே உமக்கு நன்றி, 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 கோடி கோடி நன்றி டாடி. என்று கொடுத்த வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்ற. ஆம் தகப்பனே பா, உம்மை பின்தொடர்கிற பிள்ளைகள் நிச்சயமாக வாழ்வுக்கு போகிற வழியை மட்டும்தான் நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உலகின் ஒளி உம்மிடத்துல தான் வருது. அன்று 12 வருடமாக இரத்தப்போக்கினால் வேதனைப்பட்ட பெண் வழி தெரியாமல் திக்கற்றவளா அலைந்து கொண்டிருந்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஊரில் நடமாடி கொண்டிருக்கிறார் என்றது கேள்விப்பட்டது. அவர் பின்னே ஓடி வந்து அந்த ஆடையை தொட்டாலே நான் சுகம் பெறுவேன் என்று அந்த ஆடையை தொட்டபோது அந்த மகள் சுகம் பெற்றாளே, அதுபோலதான் வாழ்வுக்கு வழி அவள் பெற்றுக்கொண்டாள். வாழ்க்கைக்குரிய வழியை பெற்றுக்கொண்டாள். தள்ளாடி தடுமாறி நின்ற நிலையில அந்த மகள் ஆண்டவருடைய ஆடையை தொட்டு, உலகின் ஒளியானவரை தொட்டு அவள் அந்த இடத்துல வாழ்வுக்கு வழியை பெற்றுக்கொண்டாள். அதுபோல இந்த நாளில் கூட நம்மளை என்ன திக்கற்ற நிலைமையில இருக்கிறோம், என்ன செய்வது என்று பலதரப்பட்ட பிரச்சனையில இருப்போம். நாளில் கூட கடன் பிரச்சனை இருக்கலாம், பண பிரச்சனை இருக்கலாம், திருமண தடைகள் இருக்கலாம், குழந்தை இல்லாத பிரச்சனை இருக்கலாம். எல்லா பிரச்சனைகளையும் நமக்கு வழி எங்கே இருக்குது, நம்ம எந்த டாக்டர்கிட்ட போகலாம், எங்கே செல்லலாம், நம்ம ஆராய்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் வாழ்வுக்கு வழிகாட்டுகிற ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் இடத்துல ஓடி போங்களேன், ஓடி போய் கேளுங்களேன். எவ்வளவோ காரியங்களை அற்புதமாய் செய்தார். அன்று அன்னாள் குழந்தை இல்லாத போது அந்த மகனுக்கு ஒரு மகனை கொடுத்தார். ஆபிரகாம் ஒரு முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தை பெற்றார்.
அதே போலதான் இந்த நாளில் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் பல பேர் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. கர்ப்பத்தில் பல தடைகள், கர்ப்பப்பையில கட்டி, கேன்சர் கட்டி, நீர் கட்டி, அப்பா மற்ற இன்னும் பலவிதமான பிரச்சனைகளை தவித்துட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் இடத்துல ஓடி போங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார், ஆலோசனை தரவல்லவராக இருக்கிறார். அவரிடத்துல போகும்போது நிச்சயமாக ஒளியானவர் நம்முடைய வாழ்க்கைக்கு வழியை காட்டி அந்த இரத்தப்போக்குடைய பெண்ணை எப்படி சுகப்படுத்தி ஆசீர்வதித்தார், அதுபோல இந்த நாளில் கூட நம்மை சுகப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். ஆண்டவர் இடத்துல ஓடி ஜெபிங்க. இரவு பொழுது ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தொடுங்கப்பா. காலை பொழுதப்பா நீரே அவர்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து வழிநடத்தப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நல்ல எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.